மண் ஆளப் பிறந்தவனே, மாண்புமிகு தலைவனே, பொன்னான உள்ளம் புன்னகையில் மின்னும். தனியாக நீ பிறக்கவில்லை, செந்தமிழோடு பிறந்தாய். தமிழருவி எனப் பெயர் கொண்டாய், தரணிக்கு நீயும் பெருமை சேர்த்தாய். ஊருக்கு உழைப்பவன் நீ, உண்மையின் உறைவிடம் நீ. பேருக்கு என்றும் பிழையில்லை, உன் பெருமைக்கு எந்த குறையும் இல்லை. வெள்ளை உள்ளம் கொண்டாய், உள்ளது என்றும் உரைப்பாய். கள்ளம் கபடம் அறியாய், கருணை கடலெனக் கொண்டாய். கல்லும் முள்ளும் கடந்தாய், கவலை இன்றி இருந்தாய். சொல்லும் செயலும் ஒன்றானாய், சோர்ந்து விடாது உழைத்தாய். பேரும் புகழும் விரும்பியதில்லை, பெரும் பொருளும் சேர்த்ததில்லை. ஏவல் கூவல் செய்ததில்லை, யாருக்கும் நீ அஞ்சியதில்லை. மேகத்தில் மறையாத சூரியனே, காரிருளில் கரையாத சந்திரனே, மண்ணில் உதித்த மணியனே, உன்னை எண்ணி நாங்கள் வியக்கிறோம். மானிட வாழ்வுக்கோர் மாதிரியானாய், மதிகெட்ட மனிதரிடை முழு மதியானாய். நானிலம் போற்றும் நாயகனே, நலம் பெற்று வாழ்வாய் நீ தினமே.